என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று எந்த பதிவும் போடலை, அது ரொம்ப மிக முக்கியமான காரணம். ஏன்னா நேற்று ஒரு மனசை வலிக்கிற செய்கிற மாதிரி ஒரு சில நிகழ்ச்சிகள் ஒருத்தங்க மூலியமாக என் காதில் வந்தது. யாருக்குமே அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த மாதிரி பிரச்சனையை நம்மளுடைய சாய் சகோதரி ஒருத்தவங்க சந்தித்தாங்க. அந்த வலி வேதனையால் நேற்று நான் எந்த வீடியோ போட முடியல சார். நம்ம அதிலேருந்து மீண்டு வரணும், அந்த சகோதரி அதிலேருந்து மீண்டு வரணும். அது என்னன்றதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாம் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான பதிவு, இதை பற்றியே நம்ம பேசணும். காரணம் என்னென்னா, நேற்று தான் அந்த நிகழ்ச்சி நேற்று தான் நடந்தது. நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு நேற்று ஒரு மத்தியானமாக ஒரு சாய் சகோதரிகள் வந்தாங்க. நான் வந்ததுனால என்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. வந்து பேசிட்டு அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, சாய்னா நாளைக்கு நாங்கள் இந்த பொன்னேரியில் இருக்கிற முருகரை போய் பார்க்க போகிறோம். நாங்கள் எனக்கு உண்மையிலேயே பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவங்க இருக்கிறது நம்ம பகுதி தான், சென்னையில். நான் எம்எம்டி பக்கத்தில் இருக்கிற இந்த விநாயகபுரம் அசோகநகர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிற ஏரியாவில் தான் வந்திருந்தாங்க அவங்க. அவங்க எங்கேருந்து வந்தாலும் நம்ம பகுதியில் தான் இருக்கிறாங்க அவங்க. அவங்க ஏன் அங்கே போகிறீங்கன்னு கேட்டேன். முருகர் கோயிலுக்கு எதுக்கு அங்கே போகிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன ஒரே பதில், சாய்னா அங்கே முருகர் கண்ணு திறந்து பார்த்தாராம். சாரி சார், பனியால் பேசக்கூட முடியல, நேற்று ஃபுல்லாக கொஞ்சம் பனியில் சுற்றினாலும். அவங்க சொன்ன காரணம் இல்லை, அங்கே பாபா முருகர் கண்ணு திறந்து பார்த்தா நாங்கள் செய்தியெல்லாம் பார்த்தோம். எனக்கு உண்மையிலேயே பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. முருகர் கண்ணு திறந்து பார்த்தாரா, செய்தியில் பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம் சார், நீங்கள் பார்க்கலையா? நாங்கள் சரி, நாங்கள் அதனால தான் அந்த அதிசய கோயிலை பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு ஒரு 9 வாரம் போயிட்டு வந்தால் நம்ம நினச்சதெல்லாம் நடக்குன்னு வேற சொல்கிறாங்க சார் நாங்கள். இது ஒரு சம்பவம் நடந்தது. இதே சம்பவம் எனக்கு போன வாரம் நடந்தது. அதையும் இதே கம்பேர் பண்ணி பார்க்கணும் தான் யோசனை. போன வாரம் ஒரு சாய் குடும்பத்தை பார்த்தேன். அவங்களும் சென்னையை சேர்ந்தவங்க தான், அதை நம்மளுடைய எம்எம்டியை சேர்ந்தவங்க தான். அவங்க என்ன பண்ணாங்க, செவ்வாய்க்கிழமை நடந்த விஷயம் அது. போன வாரம் சிறுவாபுரி கோயிலுக்கு குடும்பத்தோட, அவங்க வாயில பேசுனது, குடும்பத்தோட நாங்கள் போயிட்டு வரோம் சார். என்ன இப்போ நாங்கள் எனக்கு ஒரு ஏமா போகிறீங்கன்னா, இல்லை அங்கே போனால் எல்லாம் நடக்குதுன்னு வேண்டிக்கிறாங்க, அதனால சிறுவாபுரி கோயிலுக்கு நாங்கள் வார வாரம் போகிறோம். அது எத்தனை மணிக்கு வராங்கன்னா, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அது 6 மணிக்கு மேலே இங்கேருந்து போகிறாங்களாம். அவங்க வசிக்கிறது சென்னையில், இது எம்எம்டி காலனியில் தான் வசிக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைனா நாங்கள் போயிட்டு வந்துடுறோன்னா, இந்த கரெக்டாக ஈவினிங்கு நான் போயிட்டு வந்துடுறேன்.
வேலை செய்கிறது வந்து இங்கே எங்கே எம்எம்டியில் வேலை செய்கிறாங்க. அவங்க கரெக்டாக வேலையை முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே போயிட்டு நைட்டு 10 மணிக்கு மேலே வராங்க. காரணம் சொன்னது தான் எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. எனக்கு சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்தால் எல்லாத்தையும் நடக்கலாம் பாபா, அந்த சிறுவாபுரியில் இருக்கிற முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்தவரானாங்கண்ணா. இது எனக்கு போன வாரம் நடந்த தகவல், நேற்று நடந்த தகவல் இந்த பொன்னேரி விஷயம். நான் பொதுவாகவே இப்படி நீங்களும் பல விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா இவங்க சொன்னது 2 பேருமே சென்னையை சேர்ந்தவங்க. அதான் நான் எம்எம்டியை சுற்றி இருக்கிற, நான் வசிக்கிற பகுதியில் இருக்கிற தான் அவங்க. பாபா இதில் பாபாவை ஏன் கொண்டு வரேன்னு வச்சுங்களேன், பாபா இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் செய்வாருன்னா செய்யறத விரும்ப மாட்டார். என்ன காரணம்னா, ஒரு முறை அந்த பலகைகளை மேலே ஏறி படுப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பலகைகளை படுக்கிறதே பெரிய விஷயம். அந்த பலகைகளை படுக்கிறதே பெரிய விஷயம். மேலே ஒரு ஆள் ஹைட்டில் இருக்கும், அவர் துணியை போட்டு கட்டி வச்சிருப்பாரு. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபோன் வந்துன்னே இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே ஏற மாட்டேன், துணியில கட்டியிருப்பாரு, 4 அகல் விளக்கு வச்சு மேலே ஏறி படுப்பார். இதை பார்க்கறதுக்குன்னே மக்கள் கூட்டம் சொல்லுவாங்களாம் துவாரகமாய்க்கு, இவர் எப்படி ஏறுறாரு எப்படி இறங்குறாருன்னு. பாபா இங்கே அதிசயத்தையும் இல்லை இந்த சித்து வேலையை செய்யக்கூடியவன்னு சொல்லி அந்த பலகையை உடச்சி போட்டுருவார். யாரும் அதுக்கப்புறம் வர வேண்டான்னு, அப்படி வந்து என்னை பார்க்க வர வேண்டாம், இந்த சித்து வேலைகளை செய்து நான் காட்பவன் எல்லாம் சொல்லி அந்த பலகையை உடச்சி போட்டுருவார். அதுக்கப்புறம் அவர் தரையில தான் படுப்பார். அதுக்கப்புறம் பலகை வேணுமா கேட்கும்போது வேணான்றவார் பாபா. இதை ஏன் இப்போ சொல்றேன்னா சாராம், இந்த 2 சகோதரிகளுக்காக தான் சொன்னேன். காரணம் என்னன்னா, நான் வசிக்கிற இந்த பகுதியில் எம்எம்டிஏ காலனி, இது பக்கத்தில் இந்த நடந்து போகிற தூரம் வடபழனி கோயில், முருகர் கோயில், மிக பழமையான கோயில். நான் சின்ன வயசு எனக்கு முன்னாடி, என்னை விடைக்கு முன்னாடியே அந்த கோயில் இருந்திருக்கு, வடபழனி கோயில். பல முறை நாங்கள் போயிருக்கிறோம், பல முறை நான் கடவுளை கும்பிட்டு இருக்கிறோம். அந்த முருகரை உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ரொம்ப அற்புதமாக இருப்பார் வடபழனி கோயிலில். இந்த 2 சகோதரிகளும் எங்கே வசிக்கிறாங்கன்னா, இங்கே தான் வசிக்கிறாங்க. நான் இருக்கிற ஏரியாவில் தான் வசிக்கிறாங்க. நடந்து போகிற தூரத்தில் முருகர் கோயில் இருக்குது. இங்கே போய் அவங்க நம்முடைய பிரார்த்தனை வேற நிறைவேறணும்னு சொல்லி வேண்டி இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். அதான் உண்மையும் கூட. ஆனால் இவங்க சொன்ன விஷயம், இங்கேருந்து வேலையை முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே கிட்டத்தட்ட இங்கே 50 கிலோமீட்டர், சிறுவாபுரின்றது 50 கிலோமீட்டர் போய் அங்கே கும்பிட்டு வந்தால் தான் எனக்கு பிரார்த்தனை நடக்குதுன்னு சொல்லும் போது, வடபழனியில் இருக்கிற முருகருக்கு சக்தி இல்லையா? எனக்கு ஆச்சரியமா, எப்படி இந்த விஷ வார்த்தையால் அவங்க சொன்னாங்கன்னு தெரியல. இல்லை இங்கே இருக்கிற கோயிலை அவங்க மறந்துட்டாங்களா? இல்லை இங்கே முருகர் சக்தி இல்லாமல் இருக்கிறாரா? அதே மாதிரி பொன்னேரில் இருக்கிற முருகர் கண்ணை திறந்துட்டாருன்னா, இங்கே பல வருஷத்துக்கு முன்னாடி கண்ணை திறந்து பல கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. ஏராளமான சக்திகளை கொண்டு வடபழனி நடந்து போகிற தூரத்தில் இருக்கிற கோயிலை விட்டுட்டு எங்கேயோ இருக்கிற தூரம் இருக்கிற அந்த கோயிலுக்கு போகிறாங்களே, எனக்கு ஆச்சரியமான விஷயம்.
ஏதாவது அதிசயம் பண்ணாதான் கடவுளே நம்பக்கூடிய சூழ்நிலையில் இந்த மக்கள் இருக்கிறாங்களான்னு எனக்கு புரியலை. அதிசயங்களை பார்த்து கடவுளை நோக்கி போகிறது பெரிய தவறு. ஏன்னா நான் தான் சொல்லுவேன், நான் நிறைய பேர் சாய்னா நான் துவாரகமாய் வரேன்னு, உங்கள் வீட்டாண்ட இருக்கிற பாபா கோயிலுக்கு போங்க, ரொம்ப சந்தோஷம், அங்கே கும்பிடுங்க, உங்கள் கூட இருப்பார். அதே போல் ஏதாவது விஷயம்னா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. இல்லை துவாரகமாயை சும்மா பார்க்க வர்றதுன்னா வந்து பாபா தரிசனம் பண்ணிட்டு போங்க, அது ரொம்ப நல்லது. நான் அப்படிதான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், அதுதான் உண்மையும் கூட. அதிசயங்களை செய்கிறார் என்ற ஒரே காரணத்துக்காக நாம் ஓடுவது அது ரொம்ப பெரிய தவறாக ஆயிடும். எந்த கடவுளுமே இதை விரும்ப மாட்டார். அது பாபா விரும்ப மாட்டார். முதல்ல அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இந்த நான் சித்து வேலை செய்கிறவன், இல்லை நான் நோயாளியை குணப்படுத்துகிற மருத்துவர், இந்த எண்ணத்துல என்னை நோக்கி வராது, அந்த நோக்கி வராதுன்னு வர அவரு. நான் உனக்கு சேவை செய்ய வந்த சேவகன், அந்த எண்ணத்துல தான் நான் இருக்கிறேன், நீ ஏன் அப்படியே பாரு, உனக்கு வேண்டியது என்ன கேளு, என்னால் முடிஞ்சா நான் தரேன் போ அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு குரு. ஆனால் இந்த ரெண்டு சகோதரிகள் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலை விட்டுட்டு எங்கேயோ இருக்கிற, எங்கேயோ இல்லை, அங்கே போகிறது தவறில்லை, எப்பயாவது ஒரு முறை போயிட்டு வரேன். நான் கூட சிறுவாபுரிக்கு போவேன், நான் போவாதான் இருக்க மாட்டேன். போகிற வழியில் முருகர் கோயில் சாமி கும்பிட்டு போவேன், அது வேற விஷயம். எனக்கு அங்கே போனால் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா, அதுதான் பெரிய சிக்கலே உருவாகுது. ஏன்னா வடபழனி ரொம்ப பெரிய கோயில், முருகர் கோயில். கடவுள் கூட தன்னை நிரூபிக்க வேண்டும் என்றால் பல சித்து வேலைகளை செய்யணும், பல அதிசயங்களை செய்யணும், அப்பதான் இந்த மக்கள் நம்புவாங்கன்ற சூழ்நிலைக்கு மக்கள் மனநிலை போயிருக்கு. எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப கடவுள் நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணணும், ஏதாவது மேஜிக் பண்ணினே இருக்கணும் போல இருக்கு. கடவுள் எப்பயுமே இருக்கிறார் சார், கடவுள் எப்பயுமே இருக்கிறார். ஆனால் நம்ம தான் கடவுள் ஏதாவது பண்ணாதான் நம்பக்கூடிய சூழ்நிலைக்கு போயிருக்கிறோம். இந்த மனநிலையை தயவு செஞ்சு மாற்றுங்க. கண்டிப்பாக கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். ஆனால் நாம் பார்க்கிற உங்கள் மனசில் கடவுள் பரிசுத்தமாக இருந்தால் கடவுள் எல்லா இடத்துலையும் தெரிவார். உங்கள் மனசு அதிசயங்களை நோக்கி ஓடுது, அங்கே தான் கடவுள் இருக்கிறான்னா உங்கள் கண்ணுக்கு அங்கே மட்டும் தான் கடவுள் தெரிவார். ஆனால் அங்கேயும் உங்களுக்கு கடவுள் தெரிய மாட்டார். ஏன்னா அதிசயம் ஒரு நாள் தான் நடக்கும், டெய்லியில நடக்காது இல்லை. அந்த அதிசயம் நடக்காத போது அங்கே கடவுள் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டார். வேற இடத்துல ஒரு அதிசயம் நடந்தால் அங்கே ஓடுவீங்க, வேற இடத்துல இன்னொரு அதிசயம் நடந்தால் அங்கே ஓடுவீங்க, வேற இடத்துல ஒரு டிவியில் ஏதாவது பார்த்தீங்கன்னா அங்கே ஓடுவீங்க. இப்படி உங்கள் மனம் கடைசி வரைக்கும் அலைபாய்ந்து கொண்டே இருக்குமே தவிர இறைவனை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியாது. உங்கள் தேவைக்காக ஓடுவீங்க, தேவை முடிஞ்சோடனே இறைவனை கைவிடக்கூடிய சூழ்நிலைக்கு தான் மாறுவாங்க அந்த மாதிரி ஆட்கள். எனவே அதிசயங்களை காட்பவர் கடவுள் அல்ல. எப்போதும் உங்களோடு இருந்து உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தக்கூடியவர் தான் உண்மையான கடவுளாக இருப்பார். அதை ஏற்று யார் கடவுளோடு பயணம் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். துன்பம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுப்பார் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதில் நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா எனக்கு உண்மையிலே பெரிய விஷயமாக இருந்தது, இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சேன். இருந்தாலும் நிறைய இந்த விஷயத்தை பற்றி என் காதில் நிறைய வந்ததுனால தான் இப்பயும் இதை பேசினேன்.
உங்கள் அருகில் இருக்கும் கோயிலிலே அற்புதமாக ஆண்டவன் உட்கார்ந்திருப்பார். அங்கேயே பல அதிசயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் உங்கள் பார்வை சரியில்லாமல் இருப்பதனால் அந்த அதிசயங்கள் உங்கள் கண்களுக்கு தெரியாமல் போனது. உண்மையில் உங்கள் அருகில் இருக்கும் தெய்வம், ஏன்னா நமக்கு ஒரு ஆபத்துனா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் உதவி செய்வாங்க. எங்கேயோ இருக்கிறவங்க வந்து நமக்கு டக்குன்னு உதவி செய்ய மாட்டாங்க. அதுபோல தான் நாம் இருக்கும் இடத்தில் நம் ஆலயத்தை போய் நன்றாக தரிசனம் செய்யலாம். அங்கு இறைவன் உங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார். 100% உங்களுக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையோட போங்க. உங்கள் வாழ்க்கை மேம்படும். ஓம் சாய்ராம்.